மக்களை, இந்த வீடியோ நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் தமிழ்லையும் டைட்டிலே ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தேன். ஜோ பைடன் ஒரு வேலையை பார்த்துட்டாரு. உக்ரைன் ரஷ்யா போர் 1000 நாட்களை கடந்து போயிட்டுருக்கு. மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது 1002 1003 இருக்கலாம். கரெக்டாக 1000ஆம் நாள் இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போரில் என்ன ஒரு அப்டேட் கிடச்சிருக்குன்னா, உக்ரைன் ஒரு விஷயத்தை ரஷ்யாவுக்குள்ளே போய் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் சொல்லிட்டாரு. இவர் இன்னும் 2 மாதம் தான் அமெரிக்க அதிபராக இருப்பார். அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்துடுவார். ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அமைதி சார்ந்து தான் செயல்படுவேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இந்த 2 மாதத்துக்குள்ளே ஜோ பைடன் மூன்றாம் உலகப் போரை நோக்கி கடத்தி கொண்டு போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு ஐயம் ஏற்பட்டிருக்கு. உக்ரைனுக்கு இது ஒரு பூஸ்டப்பான ஒரு அப்டேட்டாக இருக்கலாம். ஆனால் ரஷ்யாவுக்கு இது தலைவலி அப்டேட்டு. ஸோ உக்ரைனுக்கு இந்த விஷயம் கிடைச்சதுனால ரஷ்யா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, அமெரிக்கா நீ இதை மட்டும் செஞ்சினா நல்லா இருக்காது, நாங்கள் வேற மாதிரி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமெரிக்காவுக்கு ரஷ்யா ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அமெரிக்கா அந்த வேலையை பார்த்த பிறகு நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டனும் பிரான்ஸும் அடுத்த கட்ட அப்டேட்டை இறங்குவாங்க. அமெரிக்காவே பண்ணிச்சு, நம்மளும் உக்ரைனுக்கு கொடுப்போம்னு சொல்லி இந்த 2 நாடுகளும் வேறு சில வேலைகளை பார்ப்பாங்க. உக்ரைனை ஆதரிக்கக்கூடிய எல்லா நாடுகளும் தங்களால் முடிஞ்ச அளவு எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க. யாரும் எதிர்பாராத இப்படி ஒரு விஷயத்தை அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? இதனால் உக்ரைனுக்கு என்ன ப்ளஸ்ஸு, இதனால் வேற என்ன இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகள் என்ன பண்ண போகிறாங்க, இதனால் ரஷ்யாவுக்கு என்ன பிரச்சனை, எல்லாத்த பற்றியும் ரொம்ப தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, 2.5 வருஷமாக அந்த போரானது நடந்துகிட்டு இருக்கு, பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் 2 பேர் இறந்து போகிறாங்க, அந்த பக்கம் 3 பேர் இறந்து போகிறாங்க, இப்படி இப்படி இந்த பகுதியை இவங்க பிடிச்சாங்க, அந்த பகுதியை அவங்க பிடிச்சாங்கன்னு சொல்லி செய்திகள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஒரு அனுமதியை உக்ரைனுக்கு கொடுத்துட்டாங்க. என்ன அனுமதின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னுடைய ஏவுகணை சிஸ்டத்தை வச்சு நீ உக்ரைனில் மட்டும் சண்டை போட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உக்ரைன்லேருந்து ரஷ்யாவுக்குள்ளே போய் அடி, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் அனுமதி தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்று அனுமதி கொடுத்துருந்தாங்க. உக்ரைனோட பகுதியாக உக்ரைன் நினைக்கிறத ரஷ்யா எதுவும் கைப்பற்றி வச்சிருந்தாங்கன்னா அங்கே எங்களுடைய ஏவுகணை சிஸ்டத்தை நீ பயன்படுத்திக்கோ, நீ அதை வச்சு போர் புரி அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. உக்ரைனின் பகுதியாக உக்ரைன் நினச்ச பகுதியில் மட்டும்தான் ரஷ்யாவோட ஏவுகணைகளை தாக்குறதுக்கு, ரஷ்யாவை பெரிய லெவலில் தாக்குறதுக்கு அந்த ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். ஆனால் ரஷ்யா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்குள்ளே போய் இந்த ஏவுகணை தாக்குதலை செய்ய முடியாது. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா உக்ரைன்லேருந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கொடுத்த அனுமதி காரணமாக உக்ரைன்லேருந்து ரஷ்யாவுக்குள்ளேருந்து 300 கிலோமீட்டர் வரையும் போய் அடிக்க முடியும். உக்ரைனில் ஏவப்படுற ஒரு ஏவுகணை ரஷ்யாவுக்குள்ளே போகும். குறிப்பிட்டு சொல்ல போனால் எந்த ஏவுகணை பற்றி பெரிய லெவலில் உலகமாக அதிர்ச்சியாக விவாதிக்கப்பட்டு இருக்குன்னா, ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம், ATACMS. இந்த சிஸ்டத்தை இனிமே வந்து ரஷ்யாவுக்குள்ளே பயன்படுத்தலாம்னு சொல்லி உக்ரைனுக்கு ஜோ பைடன் அனுமதி கொடுத்துட்டாரு. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டருக்கு போய் அடிக்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா 60 40, அதாவது உக்ரைனின் பகுதியாக உக்ரைன் நினைக்கிற பகுதியில் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். இப்போ சும்மாத்துக்கு இங்கே உக்ரைனில் இருந்துக்கிட்டு ரஷ்யாவுக்குள்ளே போய் அடிக்கலாம். ரஷ்யா ஆல்ரெடி புதின் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தயவு செய்து சொல்கிறேன், வேறு நாட்டோட ஏவுகணைகளை உக்ரைன் எங்கள் நாட்டுக்குள்ளே பயன்படுத்துச்சுன்னா நோட்டா அமைப்பு நேரடியாக அந்த போரில் ஈடுபடுதுன்னு தான் நாங்கள் நினைப்போம். இது உக்ரைன் ரஷ்யா போர் கிடையாது, ரஷ்யா நோட்டா போராக மாறிடும், தயவு செய்து சொல்கிறேன், எச்சரிக்கையாக சொல்கிறேன், பின் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும்னு சொல்லி சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா ரஷ்ய அதிபராக இருக்கக்கூடிய புதின் அவர்கள் அடிக்கடி தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் வெளிப்பாடு காரணமாக 2 மாதத்துக்குள்ளே அதிபர் பதவியிலேருந்து வெளியே வரும்போது எக்ஸ்ட்ரீம் சப்போர்ட்டை உக்ரைனுக்கு கொடுத்தரணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நினச்சிட்டாரான்னு சொல்ல, ஸோ இந்த அனுமதியை கொடுத்துட்டார். இந்த அனுமதியை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உக்ரைன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட மிக முக்கியமான அணு ஆயுதங்கள், ரஷ்யாவோட ஏவுகணைகள், ரஷ்யாவோட மிக முக்கியமான எல்லைப்புற பாலங்கள் உட்பட பல்வேறு இடத்துல தாக்குதல் நடக்கும்போது ரஷ்யாவுக்கு இன்னும் கோவம் வரும். ரஷ்யா என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட நாடுகளோட உதவியை கேட்கும். இது ஏகப்பட்ட நாடுகள் நேரடியாக அந்த போரில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பக்கம் ஏகப்பட்ட நாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த பக்கம் ஏகப்பட்ட நாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட மூன்றாம் உலகப் போராக அந்த உலகப்போர் மாறுறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வடகொரிய இராணுவத்தை இங்கே பயன்படுத்துறீங்க 12,000 பேரை. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் இருந்தால் சரியாக இருக்கும். உக்ரைன் ரஷ்யா போருக்குள்ளே வடகொரியா எதற்கு வருது நேரடியாக? ஸோ வடகொரியா நேரடியாக வர்றதுனால தான் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அனுமதியை வந்து உக்ரைனுக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. ஸோ அதுக்கு உக்ரைனு அதுக்கு வந்து ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, இந்த போர் வந்து நீங்கள் மட்டும் நேரடியாக ஈடுபடுறியா, முழுமையான ஆயுத சப்போர்ட்டை நீங்கள் தான் கொடுக்குறீங்க, முழுமையான பண சப்போர்ட்டை நீங்கள் தான் கொடுக்குறீங்க, எல்லாமே கொடுத்து இது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போர்னு மட்டும் சொன்னால் எப்படி இருக்கும்? இதற்கு பின்னாடி அவ்வளோ மேற்குலக நாடுகள் சப்போர்ட்டில் இருக்குது, எங்களுக்கு ஒரே உதவி கிடைக்குது, அந்த உதவி எப்படி தவறான உதவியாக இருக்கும்னு சொல்லி ரஷ்யா ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கு. எது எப்படியோ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த அனுமதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இது இந்த போரை அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகும். பெரிய லெவலில் அந்த போரை எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போகும். இந்த அனுமதி கிடைச்சதுனால இந்த 2 மாதத்துக்குள்ளே கூட இந்த போர் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு பக்கம் ஏராளமான இழப்புகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஏவுகணைகள் அமெரிக்காண்டேருந்து உக்ரைன் வாங்கி வச்சிருக்கு, அதில் எத்தனை ஏவுகணைகளை பயன்படுத்த போகுது, எத்தனை ஏவுகணைகளை பயன்படுத்தாமல் இருக்க போகுது அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் இருக்குது. அந்த ஏவுகணைகளை எந்த இடத்துல எந்த பகுதியில் பயன்படுத்த போகுது, எந்த இடத்த டார்கெட் பண்ணி ரொம்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் இதுக்கப்புறம் நம்ம தொடர்ச்சியாக செய்திகளில் பார்க்கலாம். ஸோ அமெரிக்கா அந்த அனுமதி கொடுத்துட்டாங்களா? ஸோ ஃப்ரான்ஸும் பிரிட்டனும் சும்மா இருக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டோம் ஷேடோ அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை அனுமதி கொடுப்பாங்க. ஸோ அமெரிக்கா அப்படிங்கிற பெரிய அண்ணன் அனுமதி கொடுத்தோன்னே சின்ன அண்ணெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. சின்ன அண்ணன் அவங்க பங்குக்கு அவங்களோட எக்ஸ்ட்ரீம் சப்போர்ட்டை இந்த உக்ரைன் ரஷ்யா போர் கொடுப்பாங்க. அப்போ உக்ரைன் இன்னும் கொஞ்சம் பலம் பெறும். இன்னும் கொஞ்சம் பலம் பெறும்போது இந்த போர் மிக தீவிரமானது, மிக ஆழமானதாக மாறும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜோ பைடன் வந்து இந்த விஷயத்துக்கு அனுமதி கொடுத்த பிறகு அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய புதின் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேரடியான நோட்டா போர் தான், நீங்கள் இதை செய்கிறீங்களா, அடுத்து நாங்கள் என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோம்னு சொல்லி இந்த போரை ரஷ்யா வந்து அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. அனுமதியோடு வச்சுக்கலாம். அனுமதியை பயன்படுத்தி அடித்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனவே மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1000ஆம் நாள் பார்த்தீங்கன்னா போர் முடியுது, போரோட வீரியம் குறையுது அப்படிப்பட்ட செய்திகளை கொண்டு வரலாம்னு நினச்சேன். ஆனால் நானும் எதிர்பார்க்காத வகையில் பெரிய அப்டேட்டாக இப்படி ஒரு தலைவலி வந்து சேர்ந்துருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம கையில் இல்லை, நம்மளால் வருத்தம் மட்டும்தான் பட முடியும், செய்திகளை கொண்டு வந்து சேர்க்க தான் முடியும், நம்மளால் வேறு எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற நம்மளோட இயலாமையை பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.